சிங்கிள் பெட்ரூம் வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மேற்கப்பா சைட்டில் வடக்கப்பா வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, கூத்தம்பாளையத்துலேருந்து அமுதா ராணி கல்யாண மண்டபம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஒன்றே முக்கால் சென்ட் வருதுங்க. சிங்கிள் பெட்ரூமுங்க, செங்கல்ல கட்டின பில்டிங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடுகள் நிறைந்த ஏரியா தாங்க. மேற்கப்பா சைட்டில் வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. டூ வீலர் நிப்பாட்டிக்கலாங்க, நாலஞ்சு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். லாஸ்ட்டில் ஸ்டெப்ஸு வருதுங்க. அது கீழே வந்து உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. பாத்ரூம் ஃபுல்லாகவே டைல்ஸு பால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. டெக்சர் பெயிண்ட் போட்டு வச்சுருக்காங்க முன்னாடி. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சனுங்க. எல் டேப்பில் கிரைண்டட் போட்டு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்துடுதுங்க கபோர்டு ஒர்க்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு light setting, T V unit, Pooja unit எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இது பத்துக்கு பதினொரு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.